அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது கண்ணியமான ஒரு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய முதல் பத்து நாட்களும் ஓதப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்ள முடியும், அல்லாஹ்வினுடைய அருள்களை அடைந்து கொள்ள முடியும், அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நாம் கண்ணியமான ஒரு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அதுதான் ரமலானினுடைய மாதம். ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம். ஒரு சுன்னத்துக்கு, அதாவது ஒரு சுன்னத்துடைய அமலை செய்தால் ஃபர்லுடைய நன்மை கிடைக்கும். ஒரு ஃபர்லினுடைய அமலை செய்தால் எழுபது ஃபர்லினுடைய அமல்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு இந்த மாதத்திலே தான் இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த கண்ணியமான ரமலானுடைய மாதத்துக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதம் அதாவது மூன்று பத்துகளாக பிரிக்கப்படுகின்றது. ரஹ்மத்துடைய பத்தாக முதல் பத்தும், மக்ஃபிரத்துடைய பத்தாக இரண்டாவது பத்தும், எதுக்கும் மினன்னார் மூன்றாவது பத்து நரக வேதனையை அந்த நரக விடுதலை அந்த இதற்குரிய பத்தாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது முதலாவது பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய முதல் பத்தில் அதிகமாக ஓதப்பட வேண்டிய துஆ, மிகவும் முக்கியமான ஒரு துஆ. இறை ஒன்றிலிருந்து இறை பத்து வரை நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துவோம். அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். நல்லமல்களை செய்வோம். தொழுகைகளில் ஈடுபடுவோம். சுன்னத்தான நஃபிலான ஏராளமான தொழுகை இருக்கின்றது. வித்ருடைய தொழுகைகள் இருக்கின்றது, தராவீஹுடைய தொழுகைகள் இருக்கின்றது. இவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடமையாக்கிக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளும் நாம் தொழுது வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சோனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.